இப்போ ஃபஸ்ட்டு மாவு ரெடி பண்ணிடலாம். அதுக்காக நான் ஒரு பவுல் எடுத்து ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இதை நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசையணும். எண்ணெய் சேர்க்கறதுனால இந்த சப்பாத்தி மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். இது வந்து ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிடலாம். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா செட் ஆகுறதுக்குள்ளே நம்ம வந்து ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாம். இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறதுக்காக நான் ஒரு பவுலில் ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க வேக வச்சுருக்கேன், அதை சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கேரட், அப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். உங்களுக்கு விருப்பமான எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும் இதோட சேர்க்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா மட்டும் சேர்த்தா போதும். நல்ல வாசனையாக சூப்பராக இருக்கும். மிளகாத்தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப வந்து உருளைக்கிழங்கு எடுக்காது. இந்த அளவுக்கு நல்லா இதை பிசைஞ்சாச்சு. இப்போ ஸ்டஃபிங் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ இது இருக்கட்டும். இப்போ இதை சப்பாத்தி மாதிரி தேய்க்கணும். இதை வந்து பெரிய சைஸ் பாலாக எடுத்துட்டு இதை வந்து சப்பாத்தி மாதிரி நல்லா தேய்ச்சிடலாம். மாவு தொட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ஒட்டாமல் இருக்கும். இந்த அளவு திக்னஸில் இருந்தால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த ஸ்டஃபிங்கை இந்த மாதிரி தின்னாக அப்ளை பண்ணணும். இந்த மாதிரி ஸ்டஃபிங்கை வச்சுட்டு இதை அப்படியே மெதுவாக ரோல் பண்ணிவிட்டு கட் பண்ணணும். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இதை அப்படியே நல்லா தேய்ச்சி விடணும். இப்போ இதை மெதுவாக ரோல் பண்ணிவிட்டு இதோட ஓரத்தை இந்த மாதிரி கட் பண்ணிடணும் கத்தி வச்சு. இப்போ இதோட ஓரத்தை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணுனா போதும். இப்போ இதை எடுத்துட்டு இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா போதும், சூப்பரான ஷேப்பில் வந்து நமக்கு ரெடி ஆயிரும். இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி கொடுக்கணும், வெஜிடபிள்ஸ் எல்லாம் வெளியே வராத மாதிரி. அவ்வளோதான். இப்போ இதை ஆயிலில் வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணணும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ நான் ஒரு ஃப்ரை பேன் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றி, இது வந்து டீப் ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதை வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணிங்கனாலே போதும். டீப் ஃப்ரை பண்ணிங்கன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாம் வெளியே வந்துடும். அதனால இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இது ஒரு நாலு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு திருப்பி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம உள்ளே எல்லாம் லேயர் இருக்கிறதுனால நல்லா குக் ஆகும். இது ஒரு நாலு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இதை ஒரு மூடி போட்டு குக் பண்ணிங்கன்னா டக்குன்னு வந்து உங்களுக்கு குக் ஆயிரும். இப்போ இது ஒரு நாலு நிமிஷம் போல் திருப்பி விட்டுட்டே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம்.
உள்ளே நல்லா ரோல் பண்ணியிருக்கிறதுனால உள்ளேயும் நல்லா குக் ஆகணும். அதனால ஒரு நாலு நிமிஷம் போல் இதை நல்லா ஃப்ரை பண்ணாதான் உள்ளே நல்லா குக் ஆகி சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது ஒரு நாலு நிமிஷம் நல்லா குக் ஆகிருக்கு. உள்ளேயும் நல்லா குக் ஆகி நல்லா சூப்பராக ஃப்ரை ஆகி வந்திருக்கு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஈஸியாக நாமளே ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து எதுவுமே வேண்டாம், அப்படியே சாப்பிடலாம். நான் வந்து டொமேட்டோ கெச்சப்போட சர்வ் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்டான கோதுமை மாவு பிரேக்ஃபாஸ்ட் இல்லை ஸ்நாக்ஸ் எதுக்கு வேணாலும் சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க.